இன்றைக்கு என்ன நடக்கிறது ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே என்கிற செய்திகள் மிக முக்கியமாக இருக்கிறது. அதிலே மிக முக்கியமான செய்தியாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திதான், இன்றைய தினம் இவ்வளவு நாட்களாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து சொல்லி வந்த செய்திதான், எங்களுடைய தாக்குதல் பதிலடி தாக்குதல்கள் அல்ல, வளமையான தாக்குதல்களைத்தான் நாங்கள் செய்து வருகிறோம் என்று சொல்லி வந்தவர்கள் தற்போது இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க இருக்கிறோம் என்பதை அறிவித்து விட்டார்கள். அதற்கான பழிவாங்கும் கொடியை இன்றைக்கு அவர்களும் ஏற்றி விட்டார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக இன்றைக்கு இந்த செய்தி பார்க்கப்படுகிறது. இதில் நீங்க பார்க்கலாம், பழிவாங்குதலுக்குரிய அவர்களுடைய கொடியை அவர்கள் உயர்த்தி இருக்கிறார்கள். பாரம்பரியமாக இப்படி ஒரு செயல்பாட்டை ஈரானும் ஹிஸ்புல்லாக்களும் செய்து வருகிறார்கள். யாரையாவது பழிவாங்குவது என்று சொன்னால் இப்படியான கொடியை அவர்கள் உயர்த்தி விடுவார்கள். உயர்த்தினால் கண்டிப்பாக பழி தீர்க்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். அந்த அடிப்படையில் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலை பழி தீர்ப்பதற்காக கொடியை ஏந்தி இருக்கிறார்கள். எனவே ஹிஸ்புல்லாக்கள் அடுத்த கட்ட யுத்தத்திற்கு நகரப் போகிறார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியிலே இன்றைக்கும் இரண்டு கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ஹூதிகளுடைய படைப்பிரிவு யமன்ல இருந்து நூத்தி ஐம்பது கடல் மைல் தூரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்களை இரண்டு கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் யாருக்கும் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்று சொல்லி அமெரிக்காவை தளமாக கொண்டிருக்கக்கூடிய கடல் பாதுகாப்பு அமைப்பும் இன்றைக்கு அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. எனவே இன்றைக்கும் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக செங்கடலிலே இப்படியான இரண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் மிக முக்கியமான செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. இந்த செய்திகளுக்கு மத்தியிலே தான் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு பல இடங்களில் சரமாரி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலுடைய ராணுவ இலக்குகளை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் தான் இந்த வீடியோக்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஷமாகா என்கிற இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ராணுவ தளத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய ராணுவ பலத்தை குறைப்பது, ராணுவ ரீதியிலான தாக்குதல்களை நடத்துவதுதான் மிக முக்கியமாக அவர்கள் செய்து வரக்கூடிய ஒரு பணியாக இருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், அது ஒரு பாரிய தாக்குதலாக அந்த தாக்குதலை அவர்கள் நடத்தி இருப்பது இதிலே பதிவாகி இருக்கிறது. அதே மாதிரி இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய உளவு பார்க்கக்கூடிய கருவியை அட்டாக் செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ட்ரோனை உளவு பார்க்கக்கூடிய ஒரு கருவியாக இது சொல்லப்படுகிறது. இந்த ட்ரோனை உளவு பார்க்கக்கூடிய கருவியையே ரொம்ப துல்லியமாக தாக்கி அளிக்கிற வேலையை ஹெஸ்புல்லாக்கள் செய்திருக்கிறார்கள். அதனுடைய காட்சியைத்தான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதல்களுடைய பட்டியல் நீண்ட பட்டியலாக இருக்கிறது. நிறைய ராணுவ இலக்குகள் மீது ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு தாக்குதல் நடத்தியிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். அந்த அடிப்படையில் நடத்தப்பட்ட தாக்குதலுடைய காட்சிகளைத்தான் இங்கே இங்கேயும் நீங்கள் பார்க்கிறீர்கள். அதே மாதிரி இன்றைக்கு அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான ஏவுகணை தாக்கலுடைய காட்சியை தான் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நம்ம பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆயுதங்கள் பலவற்றை உங்களுக்கு மறைத்து தான் காட்ட வேண்டி வரும். ஏன்னா மொத்தமாக நமக்கு காட்ட முடியாது. ஆனா இங்க எவ்வளவு பாரிய தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். இங்க பாருங்க, புர்கான் ஏவுகணை தாக்குதல்கள் என்று சொல்லப்படுகிறது. மிக முக்கியமான படு பயங்கரமான ஏவுகணை தாக்குதலாக இது காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், ஏவுகணைகள் மலை போன்று சரமாரியாக வீசப்படுகிற காட்சிகள் தான் இங்கே பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கு இவ்வளவு தாக்குதல் நடத்திவிட்டு இதுக்கும் பதிலடி தாக்குதல் பதிலடி இனிமேதான் இன்றைக்கு கொடியேற்றிருக்கிறாங்கன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய தாக்குதலாக இருக்கும் என்பதை அவதானியங்கள். இங்கே நீங்க பார்க்கலாம் அடுத்த தாக்குதல்கள் எப்படி நடத்துகிறார்கள் என்பதை இந்த இடத்துல அவங்க காட்டுறாங்க. இதெல்லாம் மறைச்சு தான் காட்டுவாங்க பொதுவாகவே. என்னன்னா இது எந்த இடம் என்பதை அடையாளம் காணாமல் இருப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான காரியங்களை செய்வாங்க. அந்த அடிப்படையில் ஏவுகணைகள் ஏவப்படுகிற காட்சிகளைத்தான் நீங்கள் இதிலே பார்க்கிறீர்கள். அதே மாதிரி இங்கே நீங்க பார்க்கலாம் அடுத்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிற காட்சிகளும் இதிலே பதிவாகி இருக்கிறது. இப்படி துல்லியமான பலவிதமான தாக்குதல்களை இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது அங்கிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு என்கிற செய்திகள் வீடியோக்களோடு வெளியிடப்பட்டிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம் அவர்கள் நடத்திய தாக்குதல்கள்ல எப்படியான அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. இஸ்ரேல் பற்றி எரியக்கூடிய காட்சிகள், இஸ்ரேலுடைய பல பகுதிகள் இதிலே தாக்குதலுக்குள்ளாகி இருக்கக்கூடிய காட்சிகள், அதை அணைப்பதற்கு அவர்கள் தடுமாறும் காட்சிகள் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்னும் ஒரு தாக்குதல் இங்கே பதிவாகி இருக்கிறது. இங்கே நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய ராணுவ தளங்களை நோக்கி பாரிய தாக்குதல்கள், சாதாரண தாக்குதல்கள் அல்ல, பாரிய தாக்குதல்களை அவர்கள் தொடர்ந்து நடத்துகிறார்கள். ஒரே நேரத்தில் ஏகப்பட்ட தாக்குதல்கள் அவர்களுடைய இராணுவ தளங்களை நோக்கி நடத்தப்படுகிற காட்சிகளை தான் இங்கே காட்டியிருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான இடம் ஒன்றில் நின்றுக்கிட்டு தாக்குதல் நடத்துகிற மாதிரி அவங்க அதாவது பெரிய வகையான ஏவுகணை தாக்குதல்களை, அந்த அதாவது ஆர்டிலரி தாக்குதல்களை நடத்துவது விதமான காட்சிகளை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இதில் நீங்க பார்க்கலாம் ரகீப் தளத்தின் மீது தான் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த தாக்குதல்களை எவ்வளவு துல்லியமாக அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் தாக்குதல்கள் போய் தாக்கப்படுகிற காட்சிகளையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம் சரியாக அவர்களுடைய ராணுவ தளங்கள் போய் ஒரு இடத்திற்கு இரண்டு இடமாக மாறி மாறி கரெக்டாக துல்லியமாக தாக்குதலுக்கு உள்ளாகிறது. ஹிஸ்புல்லாக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்தேர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிற காட்சிகளை தான் இங்கே வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம் சரமாரியான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுகிற அந்த ஏவுகணை எவ்வளவு பயங்கரமான தாக்குதலாக வெடிக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். அவ்வளவு கடுமையான ஒரு தாக்குதல், ஜூம் பண்ணியே காட்டுறாங்க பாருங்க, அவ்வளவு கடுமையான ஒரு தாக்குதலாக அந்த தாக்குதல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரேலுடைய இஸ்ரேலிய பகுதிகளுக்குள்ளேயே நேரடியாக நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களாக இன்றைக்கு பதிவாகி இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் காண முடியும். நிலைமை இப்படி இருக்கிற நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் என்றொன்று ஏற்பட போகிறது என்பதை தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றோம். ஆனால் அது எப்பொழுது ஏற்படும், எப்படி ஏற்படும், இஸ்ரேலை எப்படி பழிவாங்க போகிறது ஈரான் என்கிற கேள்விகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் ஐஆர்ஜிசி என்கிற ஈரானுடைய மிக முக்கியமான பாதுகாப்பு பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய வகை ஆயுதங்களுடைய காட்சிகள் வெளியாகி இருக்கு. ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய வீடியோ இது, நீங்க பார்க்கலாம். நிறைய ட்ரோன்கள், நிறைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள், இப்படி படுபயங்கரமான ஆயுதங்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்களுடைய ஐஆர்ஜிசிக்கு கிட்டத்தட்ட இந்த ஆயுதங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட புதிய வகை ஆயுதங்களை ஐஆர்ஜி அரசாங்கம் வழங்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஈரானுடைய மிக முக்கியமான படைப்பிரிவு ஐஆர்ஜிசி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரோன்கள் மற்ற மற்ற ஆயுதங்களை தான் நீங்க பார்க்குறீங்க. இது இந்த யுத்தத்திற்கு ஈரான் தயாராகி கொண்டு இருக்கிறது என்பதை காட்டும் விதமாக இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவாக இருக்கிறது. பிரஸ் டிவி இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க, இங்க நீங்க பார்க்கலாம். பிரஸ் டிவியை அவங்களுடைய லோகோவை போட்டு தான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள். இவ்வளவு ஆயுதங்கள் இன்றைக்கு எங்களுக்கு அரசாங்கம் சார்பாக புதிதாக ஆல்ரெடி இருக்கிற ஆயுதங்களை தாண்டி புதிதாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்று சொல்லப்படுகிறது. என்ன வகையான ஆயுதம் இதெல்லாம்ங்கிறது நமக்கு தெரியல. ஆனா ஆயுதங்கள்ங்கிறது மட்டும் பார்க்கும்போது தெரிகிறது. ராணுவம் சார்ந்தவங்களுக்கு தான் அதுவெல்லாம் தெரியும். நமக்கு அது பற்றிய அந்த நாலேஜுகள் கிடையாதுங்கிறதுனால அந்த ஆயுதங்கள் எப்படி என்னங்கிறது நமக்கு தெரியல. பார்த்தா ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அந்த ட்ரோன்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. இப்படி பலவிதமான ஆயுதங்களும் தங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட வகையான ஆயுதங்கள் கிடைத்திருப்பதாக ஐஆர்ஜிசி அறிவித்திருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்றைக்கு நடந்த சம்பவங்களுடைய செய்தி சுருக்கத்தை தான் நாம் இங்கே பார்த்திருக்கிறோம். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களுடைய முயற்சிகள் கைகூட வேண்டும் என்று அந்த மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே இருக்கிறமே என்று பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள்.